எப்படி இப்படி?
எப்படின்னா எனக்கு எப்படி தெரியும்?
இல்லை, இப்படி ஆகுற அளவுக்கு எப்படின்னு கேட்குறேன்.
பெருசு.
Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு வந்து பயணிக்க தொடங்கியிருக்கும் ரியோ ராஜ் நடித்து இப்போது வெளிவந்திருக்கும் படம் ஸ்வீட் ஹார்ட். ஸ்வீட் ஹார்ட்டை நிறைவான படமாக கொடுத்திருக்கலாம், ஒரு சில குறைகளை தவிர்த்திருந்தால். இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா படத்துக்கு இசையமைத்திருப்பதுடன் படத்தை தயாரித்தும் இருக்கிறார். இரண்டு வெவ்வேறு குணங்களை கொண்ட கேரக்டர்ஸை இணைக்க முடிந்ததா இல்லையா என்பதை எமோஷனலாக சொல்ல முயற்சித்திருக்கிறார் அறிமுக இயக்குனர் ஸ்வினித் எஸ் குமார். சில நாட்களுக்கு முன்பு படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. அதில் ஹீரோயினின் வீட்டில் இரவு பன்னிரெண்டு மணிக்கு அவளுடைய அப்பா, அம்மா, தாத்தா, அக்கா, அக்காவின் குழந்தை எல்லோரும் ஹீரோயின் மனுவின் பர்த்டேவுக்காக அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக எரியும் கேண்டிலை கேக்கில் வைத்து எடுத்துக்கொண்டு போய் கதாநாயகியின் அறையை திறக்கின்றனர். அங்கு அவர்கள் காணும் காட்சி சர்ப்ரைஸ் அவள் ஆவதற்கு பதில் இவர்கள் அதிர்ச்சியாகின்றனர். படுக்கையில் நாயகி கோபிகா ரமேஷ் காதலன் ரியோ ராஜுடன் இருக்கிறாள். அதனை அடுத்து திரைக்கதையில் முன்னும் பின்னுமாக நான் லீனராக கதை போய் போய் வருகிறது. சிறு வயதில் தனது தாயின் தவறான போக்கால் காதல், கல்யாணம் போன்ற ரிலேஷன்ஷிப்பில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் ஹீரோ வாசுவான ரியோ, ஆனால் குடும்ப சென்டிமெண்ட், கல்யாணம், குழந்தையில் நம்பிக்கையோடு இருக்கிறார் காதலி கோபிகா ரமேஷ். இருவருக்குள் காதலில் மோதல் வந்து பிரிகிறார்கள். ஆனால் அவர்கள் சந்தித்த வேளைகளில் மனு கோபிகா ரமேஷ் கர்ப்பமாகிவிட்டதாக சொல்கிறாள். வீட்டுச் சிறையில் இருக்கும் மனு கோபிகா தான் கர்ப்பமா இல்லையா என்பதை தீர்மானிக்க முடியாதவளாக அவளிடமிருந்து சாம்பிள் வாங்கி போய் டெஸ்ட்டுக்கு கொண்டு போவதற்கான சிரமங்களை ரியோராஜ் எப்படி சமாளிக்கிறார் என்பதை காமெடியாக சொல்லியிருக்கிறார். இறுதியில் இருவர் குணங்களிலிருந்து அவர்களால் மாற முடிந்ததா என்பது கதை. யுவன் சங்கர் ராஜா ரீ ரெக்கார்டிங்கை உற்சாகமாக வாசித்து தள்ளிவிட்டார். இரண்டு பாடல்கள் சூப்பர். படத்தில் திருநம்பியை கேலி செய்வது போல காட்சிகளும் இருக்கிறது. கதை ரிப்பீட்டாக சுற்றி கொண்டே இருப்பதை போன்ற உணர்வை தந்திருப்பதை தவிர்த்து படம் பண்ணியிருக்கலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.